Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ஸ்லீவை வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கேன். ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு கீழே தையலுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க ஃபோல்டிங்க்காக. அதுக்கப்புறமா நான் ஸ்லீவ் நீளம் வந்து ஒரு ஆறரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் வண்ணம் வந்து ஏழு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்காக ரெண்டு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் ரவுண்ட் வந்து அஞ்சரை இன்ச்சு. நம்ம மார்க் பண்ணதெல்லாம் நம்ம இப்போ லைன் போட்டு எடுக்கலாம். ஸ்லீவ் கேப் வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி வளைவாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் நான் வரைஞ்சி எடுத்துருக்கிறேன். வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து கீழே நம்ம வந்து தையலுக்காக ரெண்டு இன்ச்சு விட்டோம் பாருங்கள். அதை நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து ஸ்லீவ் வந்து ஃப்ரண்ட்டு நம்ம குளிச்சு கட் பண்ணோம் பாருங்கள். அது வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது தான் நான் கட் பண்ணுவேன். இப்போ வந்து நான் வந்து ரெண்டு இன்ச்சில் ஒரு கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி ஸ்லீவ் அளவுக்கு வண்ணம் எவ்வளவோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. கேன்வாஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு சென்டரில் இப்போ நம்ம ரெண்டு இன்ச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி பாயிண்ட் வச்சுக்கலாம். பாயிண்ட் வச்சு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம இந்த பக்கத்துலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு, அப்புறமா ரெண்டு இன்ச்சு, அந்த மாதிரி ஒவ்வொரு இன்ச்சு நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம மார்க் பாயிண்ட் வச்சுக்கலாம். பாயிண்ட் வச்சதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்ச்சில் மா பாயிண்ட் வச்சுருக்கேன் பாருங்கள். அதை வந்து நம்ம மேலே நிற்கி லைன் போட்டு எடுக்கலாம். அந்த ரெண்டு இன்ச்சு பாயிண்ட் வச்சுருக்க இடத்துல கீழே நிற்கி நம்ம பாயிண்ட் வச்சிடலாம். அப்படியே ஒவ்வொரு ஒன்று மேலே ஒன்று கீழே அந்த மாதிரி நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டு நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ச்சு பாயிண்ட் வச்சோம் பாருங்கள். அந்த பாயிண்டில் ஒன்று வந்து மேலே அந்த லைன் போட்டு எடுக்கணும், ஒன்று கீழே, அந்த மாதிரி நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுத்த பக்கத்தையும் நம்ம அதே மாதிரி மார்க் பண்ணி லைன் போட்டு எடுக்கலாம். லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சில் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. கேன்வாஸை வந்து அந்த பிறுபிறுன்னு இருக்கும் பாருங்கள், அதை வந்து அந்த துணிக்கு அடியில் வச்சு நம்ம இந்த மாதிரி அயன் பண்ணி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு அயன் பண்ணி எடுத்துட்டு அதில் இந்த துணி அதில் இருக்க எக்ஸஸ் ஆகிருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். கேன்வாஸ் எந்த அளவில் இருக்கோ அதே அளவுக்கு நமக்கு போதும். அதனால் அந்த கேன்வாஸ் அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நம்ம மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள் ஒரு இன்ச்சு கீழே. நான் இப்போ வந்து கீழே உள்ள அந்த ஒரு நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், அதை நான் கட் பண்ணி எடுக்கேன். அந்த லைனுக்கு நம்ம சென்டரில் ஒரு லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த லைனுக்கு மேலே வராத மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த பக்கத்தையும் அந்த இந்த பக்கத்தில் உள்ள பீஸை பாதி எடுத்து அந்த சென்டரில் நம்ம லைன் போட்டுருவோம் பாருங்கள், அந்த சென்டரில் வர மாதிரி வச்சுட்டு அந்த பக்கத்தில் உள்ள பீஸையும் இந்த மாதிரி சென்டரில் வர மாதிரி வச்சு கை கொண்டு நல்லா நீவி விட்டுக்கோங்க. எல்லா பீஸையும் நம்ம இப்போ கட் பண்ண பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி இந்த ஷேப்பில் நம்ம எடுத்து அதை வந்து நம்ம அயன் பண்ணி எடுக்கலாம். நான் பாருங்கள் அயன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கீழே நம்ம அதே மாதிரி ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ண பாருங்கள் அடுத்த பக்கத்தில், அதையும் அதே மாதிரி அந்த லைன் அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். பார்த்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கீழே வந்து நம்ம வந்து இது பண்ண பாருங்கள், இந்த பக்கத்துலேருந்து பாதி அந்த பக்கத்துலேருந்து பாதி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி கை வச்சு நீவி விட்டோம் பாருங்கள். அதே போல் இதையும் நம்ம நீவி விடலாம் பாருங்கள். இந்த பக்கத்துலேருந்து பாதி அந்த பக்கத்துலேருந்து அந்த லைனில் வர மாதிரி பாதி லைனில் வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம விட்டு அயன் பண்ணி எடுக்கலாம் பாருங்கள். நான் இப்போ அயன் பண்ணிட்டு வந்துட்டேன். அயன் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வந்து நம்ம கீழே வந்து ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ண பாருங்கள், அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம இதை வந்து கீழேயும் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணி நம்ம இதை அதுக்கு மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அது வந்து அந்த லைனுக்கு சென்டரில் வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு அப்படியே நம்ம வந்து பின் குத்திக்கலாம் பாருங்கள். நம்ம வச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேல் பக்கத்தை நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அந்த ஷேப்பு வருது பாருங்கள், அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு அந்த ஷேப்பு வர இடத்துல குத் ஊசியை நீ குத்தி அதில் நிறுத்திட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஸ்டிச் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஒரே அளவு நம்ம போட்ட லைனுக்கு மேலே அது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நம்ம இப்போ ஒரு பக்கத்தை நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்த பக்கத்தையும் கீழே வந்து நம்ம மேலே நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி நம்ம கீழே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடிய ஒவ்வொரு லைக்கும் என்னை இன்னும் நிறைய பேர்ட்ட கொண்டு சேர்க்க, அதனால் லைக் பண்ணுங்கள்.